நம்ம Car Zone Cars twenty four Tirupur இல் இந்த வாரம் புதுசாக அப்டேட்டட் கார்ஸ் என்னென்ன கொண்டு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கார்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது ஸ்விஃப்ட் தாங்க பார்க்க போகிறோம். இது ஒரு விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டுங்க. ஒரு மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வாங்க வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாம் பார்த்துடலாம். இந்த வண்டியோட ஃபியூச்சர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் விண்டோஸ் பவர் விண்டோஸ் வந்துடும், ஃபோல்டபுள் மிரர்ஸ் வந்துருங்க, சென்டர் லாக் வந்துடும். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும், இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம், ஏசி எல்லாமே ஒரு சூப்பரான கூலிங் கண்டிஷன்லேயே இருக்குது. இந்த வண்டியோட டயர் பாயிண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் வரைக்குமே இருக்குங்க. இது பார்த்துட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. வெறும் எழுபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு மேஜர் டென்ட் ஸ்கிராச் எதுவுமே இல்லாத வண்டிங்க. இந்த வண்டி பார்த்துட்டிங்கன்னா இன்ஜின் பீட் எல்லாமே ஒரு சூப்பரான கண்டிஷன்ல இருக்குது. இந்த வண்டிக்கு நாங்கள் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கேட்குறோம். இதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இது பார்த்துட்டிங்கன்னா ஒரு பெட்ரோல் வேரியன்ட் காருங்க. இந்த வண்டிக்கு பார்த்துட்டிங்கன்னா பேங்க் லோன் எயிட்டி பர்சன்ட் வரைக்குமே வாங்கிக்கலாங்க. நம்மகிட்ட கார் எக்ஸ்சேஞ்ச் அவைலபிளாக இருக்குது. இந்த கார் வேணும்னு நினைக்கிறவங்க நம்ம கார் ஜோனை விசிட் பண்ணுங்க, பெஸ்ட் ரேட் பண்ணி தரலாம். நம்ம கார் ஜோன் திருப்பூரில் அடுத்ததாக பார்க்குற வண்டி என்னன்னா டாடா டியாகோ தாங்க பார்க்க போகிறோம். இது ஒரு ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிளுங்க. இது பார்த்துட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் எண்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வாங்க வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் பார்த்துடலாம். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஃபோர் விண்டோஸ் பவர் விண்டோஸ் வந்துருங்க, ஃபோல்டபுள் மிரர்ஸ் வந்துருங்க, பவர் ஸ்டேரிங் வந்துருங்க, ஆடியோ மவுண்ட் கண்ட்ரோல் வந்துடும். இந்த வண்டியோட அவுட்டர் லுக் பாடி லைன் எல்லாமே ஒரு சூப்பரான கண்டிஷன்லேயே இருக்குங்க. வண்டியில் எந்த ஆக்சிடென்ட் ரீப்ளேஸ்மெண்ட்டே இல்லாத ஒரு வண்டிங்க. இது பார்த்துட்டிங்கன்னா ஒரு பெட்ரோல் வேரியன்ட் காருங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலை பார்த்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி எண்பதாயிரம் மட்டும் தான் கேட்குறோம். இதுவுமே ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்லைங்க, நெகோசியபிள் பிரைஸ் தான். நம்மகிட்ட கார் எக்ஸ்சேஞ்ச் அவைலபிளாக இருக்குது. இந்த வண்டிக்கு பேங்க் லோன் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்ட் வரைக்குமே வாங்கிக்கலாங்க. இந்த கார் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம கார் ஜோனை விசிட் பண்ணுங்க, ஒரு பெஸ்ட் ரேட் பண்ணி தரோம். நம்ம இந்த மாதிரி அப்டேட்டட் கார் வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கார் ஜோன் திருப்பூரில் நம்ம அடுத்ததாக கொண்டு வந்திருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு செவன் சீட்டர் மொரோசோ தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். அதுவும் லோ கிலோமீட்டரில் ஒரு டீசல் வேரியன்ட் ஒரு லோக்கல் நம்பர்லேயே கொண்டு வந்திருக்காங்க. வாங்க இந்த வண்டியோட ஃபியூச்சர்ஸ் என்னென்ன இருக்குன்னு பார்த்துடலாம். இந்த வண்டியில் பார்த்துட்டிங்கன்னா ஃபோர் விண்டோஸ் பவர் விண்டோஸ் வந்துருங்க, பவர் ஸ்டேரிங் வந்துடும், டூ ஏர் பேக்ஸ் வந்துருங்க, இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும். இந்த வண்டியில் பார்த்துட்டிங்கன்னா கஸ்டமர் லெதர் சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க, நூடுல்ஸ் மேட் போட்டிருக்காங்க. இந்த வண்டியில் பார்த்துட்டிங்கன்னா ஏசி எல்லாமே ஒரு சூப்பரான கூலிங் கண்டிஷன்லேயே இருக்குது. இந்த வண்டியோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கண்டிஷன்லேயே இருக்குங்க. இந்த வண்டியோட ஓவரால் அவுட்லுக் எல்லாமே ஒரு சூப்பரான கண்டிஷன்லேயே இருக்குங்க. மேஜர் டென்ட் ஸ்கிராச் எதுவுமே நீங்கள் பார்க்க முடியாது. இந்த வண்டியோட டயர் பாயிண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏவரேஜ் நைன்ட்டி பர்சன்ட் வரைக்குமே இருக்குங்க.
லோக்கல் நம்பரில் ஒரு செவன் சீட்டர் கார் கொண்டு வந்திருக்கேன். இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷன்லேயே இருக்குது. இது ஒரு டீசல் வேரியன்ட் காருங்க. இந்த வண்டிக்கு நாங்கள் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா வெறும் எட்டு லட்சத்தி எண்பதாயிரம் மட்டும் தான் கேட்குறோம். இதுவுமே ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்லைங்க, நெகசிபிள் பிரைஸ் தான். இந்த வண்டிக்கு பார்த்துட்டிங்கன்னா நைன்ட்டி பர்சன்ட் வரைக்குமே பேங்க் லோன் வாங்கிக்கலாம். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா கார் எக்ஸ்சேஞ்ச் அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி கார் வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம Car Zone Cars twenty four திருப்பூரில் இப்போ என்ன வண்டி பார்க்க போறோம்னா இயான் தாங்க பார்க்க போகிறோம். இது ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. வெறும் முப்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்கு. வாங்க வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாம் பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும், இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம், ஏசி எல்லாமே ஒரு சூப்பரான கூலிங் கண்டிஷன்லேயே இருக்குது. பாடி லைன் எல்லாமே ஒரு சூப்பரான கண்டிஷன்லேயே இருக்குங்க. மேஜர் டென்ட் ஸ்கிராச் எதுவுமே இருக்காது. இது ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. வெறும் முப்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்கு. இந்த வண்டி பார்த்துட்டிங்கன்னா ஒரு பெட்ரோல் பிளஸ் எல்பிஜி வேரியன்ட்ல வந்துருங்க. இந்த வண்டிக்கு நாங்கள் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்ச ரூபா மட்டும் தாங்க கேட்குறோம். இந்த ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க, நெகசிபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு பேங்க் லோன் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்ட் வரைக்குமே வாங்கிக்கலாங்க. நம்மகிட்ட கார் எக்ஸ்சேஞ்ச் அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி ரெகுலர் அப்டேட்டட் வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஹாய் ஹலோ வணக்கம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற வீடியோ பார்த்தீங்கன்னா கார்ஸ் டுவெண்ட்டி ஃபோர் திருப்பூர்லேருந்து தாங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. நம்ம கார்ஸ் டுவெண்ட்டி ஃபோர் திருப்பூரோட ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பிச்சம்பாளையம் புதூருங்க. பிச்சம்பாளையம் புதூர்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குங்க. நியர்பையில் பார்த்தீங்கன்னா ஆத்துப்போலம் முனியப்பன் கோயில் இருக்குங்க. அதை ஒட்டி நம்ம பிரம்மாண்டமான கன்சல்டிங் அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் உங்கள் காரை விற்கணும்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, கார்ஸ் டுவெண்ட்டி ஃபோர் திருப்பூரில் உங்கள் காரை விற்கிறது ரொம்ப ஈஸியாகிடுச்சுங்க. நீங்கள் உங்கள் காரை எங்கள் ஆஃபீஸுக்கு கொண்டு வந்தீங்கன்னா எங்கள் ஸ்டாஃப்ஸ் உங்களுக்காக டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் இன்ஸ்பெக்ஷன் முடிச்சு தந்துடுவாங்க. வித்தின் டூ ஹவர்ஸில் உங்களுக்கு ப்ரைஸ் கோட் கிடச்சிருங்க. வித்தின் ஃபோர் ஹவர்ஸில் நீங்கள் பேமெண்ட் வாங்கிட்டு உங்கள் காரை நீங்கள் எங்கள் கிட்ட விட்டுட்டு போயிடலாம். ஒன்ஸ் நீங்கள் எங்கள் கிட்ட காரை விற்றுட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் நீங்கள் எந்த ஒரியுமே பட தேவையில்லைங்க. நேம் ட்ரான்ஸ்ஃபர் எல்லாமே நாங்களே பக்காவாக பண்ணி தந்துடுவோம் உங்களுக்காக. நீங்கள் உங்கள் காரை எங்கள் இடத்துக்கு கொண்டு வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணலாங்க. அப்படி உங்களால் வர முடியலன்னா ஏன் நாங்கள் நீங்கள் இருக்கிற இடத்துக்கே வந்து உங்களுக்காக நாங்கள் இன்ஸ்பெக்ஷன் பண்ணி தருவோம். அதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி எங்கள் கிட்ட அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்காக உங்கள் இடத்துக்கே வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணி தந்துருவாங்க. இன்ஸ்பெக்ஷன் முடிச்சு உங்களுக்கு டூ ஹவர்ஸ்லேயே ப்ரைஸ் கோட் கொடுத்துருவாங்க. உங்களுக்கு ப்ரைஸ் எல்லாமே ஓகேனா வித்தின் ஃபோர் ஹவர்ஸ்லேயே உங்கள் வண்டியை நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு அதுக்காக நாங்கள் கார்ஸ் டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து பர்ச்சேஸ் ரிசிப்ட் எல்லாமே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. நாங்கள் திருப்பூரில் மட்டும் இன்ஸ்பெக்ஷன் பண்ணி தரது இல்லைங்க. உடுமலைப்பேட்டை, தாராபுரம் எல்லா பக்கமே வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணி தரோம். எவ்ரி வீக் வெனஸ்டே பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை வரோம். எவ்ரி வீக் தேர்ஸ்டே பார்த்தீங்கன்னா நாங்கள் தாராபுரம் வரோம். நீங்கள் உங்களுக்காக இன்ஸ்பெக்ஷன் பண்ணணும்னா கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி எங்ககிட்ட அப்பாயின்மெண்ட் போட்டு புக் பண்ணுங்கள். உங்களுக்காக நாங்கள் வந்து அங்கே இன்ஸ்பெக்ஷன் பண்ணி தந்துடுவோம். நீங்கள் கார்ஸ் டுவெண்ட்டி ஃபோரில் விற்கிறது மட்டும் இல்லைங்க, வாங்குறது ரொம்ப ஈஸி தாங்க. நம்மக்கிட்ட பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே குவாலிட்டியான காசு மட்டும்தான் இருக்குது. நீங்கள் நம்பி வந்து நம்மக்கிட்ட வாங்கலாங்க. நீங்கள் மெக்கானிக்ஸ் யாரை வேணாலும் கூப்பிட்டு வந்து நம்மக்கிட்ட செக் பண்ணி கூட வண்டி எடுத்துக்கலாங்க. நீங்கள் எங்ககிட்ட இருக்கிற கார்ஸ் எல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பர் உங்களுக்கு கொடுக்குறேங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹேண்ட் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு கேட்லாக் வரும். அதில் நீங்கள் இருக்கிற கார்ஸ் எல்லாமே பார்த்து ப்ரைஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். புது அப்டேட்டட் கார்ஸோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.